திருவண்ணாமலை அருகே நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் உழவர் பேரியக்க மாநில மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. திருவண்ணாமலை அருகே உள்ள தன்றாம்பட்டில் பாமக மேற்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் பாமக மாவட்ட செயலாளர் இளபாண்டியன், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் ஆ.வே. பிரசாத், உழவர் பேரியக்க மாவட்ட தலைவர் தண்டபாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெறும் உழவர் பேரியக்க மாநில மாநாட்டை சிறப்பாக நடத்துவது என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் கேளூரில் நடைபெற்ற வடக்கு மாவட்ட கூட்டத்திலும் ஆலயமணி கலந்து கொண்டு மாநில மாநாடு குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். மாவட்ட செயலாளர் வேலாயுதம், அமைப்பு செயலாளர் பாலமூர்த்தி உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
வருகிற 21/12/2024 சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் திருவண்ணாமலை சந்தைமேட்டில் தமிழகத்தில் உள்ள வேளாண் பிரச்சனைகளை அனைத்தையும் முன்வைத்து ஒரு கோரிக்கை மாநாடாக நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலே இந்த இரண்டு தொகுதியை அடங்கிய இந்த மாவட்டத்திலிருந்து 25,000 மேற்பட்ட உழவர்களை அந்த மாநாட்டிற்கு அழைத்து வருவதாகவும், கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை எல்லா இடங்களிலும் சுவர் விளம்பரம் செய்வதெனவும் இந்த கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் மத்திய மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை தலைமையில் திருப்போரூர் தொகுதி நிர்வாகிகள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டு கட்சி பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தார்.
விவசாயத்துறை மூலம் கொடுக்கப்படுகிற தர்பூசணி விதைகள் மிக மோசமான விதைகளாக இருக்கிறது. தமிழக அரசாங்கம் நம்முடைய விவசாயத்துறையும் இதில் தலையிட்டு உடனடியாக நேர்த்தியான பழைய விதைகளை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
செங்கல்பட்டு மத்திய மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி, ஏகாம்பரம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.